அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இஸ்ரேலுடைய பிடியிலிருந்து கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் பலஸ்தீன காசாவின் செல்வங்கள். உடன்படிக்கையினுடைய அடிப்படையில் கடந்த இருபதாம் திகதி இஸ்ரேல் இராணுவத்தினரால் சுமார் தொண்ணூறு பலஸ்தீன கைதிகள் முதல் கட்டமாக விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் ஏராளமான பெண்களும் நீண்ட காலமாக சிறையில் வாடிக்கொண்டிருந்த பலரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகள் முப்பத்தி மூன்று பேரை விடுவிக்கும் இந்த உடன்படிக்கையில் சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் பலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும். இந்த விடுதலை கட்டம் கட்டமாக இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல நாட்களுக்கு பிறகு தமது மண்ணில் பாதம் பதித்து தம்முடைய உறவுகளை கட்டித் தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இந்த பொக்கிஷமான தருணத்தை வெறும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அதே போல அவர்கள் காசா மண்ணிலும் இஸ்ரேலுடைய சிறையிலும் பட்ட இன்னல்களையும் கஷ்டங்களையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது.